மகாபலிபுரம் சாலையில திருப்போரூர் கந்தசாமி கோயில் இருக்கு. அந்த கிராமத்துக்கு ஜமீன்தார் யாருன்னா கந்தசாமி. அப்படிதான் அந்த காலத்துல எழுதி கொடுத்துருக்காங்க. இது கந்தசாமி என்பது கடவுள், அதாவது ஒரு நம்பிக்கை, ரைட்டுங்களா? ஆக அவர் தான் அங்க ஆள் இல்லை. அவருக்கு பதிலா அங்க யாரு ட்ரஸ்டியோ ஏதோ ஒரு முதலியார் அதை நடத்துவார். ஆக நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது, இனாம் கிராமங்களை முகமதியர்கள் ஜாகீர்களாக பிரித்தார்கள். அதுக்கு பேர், அவங்க சொன்ன பேரு ஜாகீர். அதாவது ஜுடிஷியலா ரெவென்யூவா அவங்க யாராவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆர்மியா வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீ இந்த கிராமத்தை வச்சுக்கோ, அதுல வர விளைச்சல்
நானும் ஒரு போட்டோ பிடிச்சிக்கிறேன். நானும் போட்டோ.
வருமானத்தை எடுத்துக்கொள் அப்படின்னு அவங்க சொல்லி இனாம் கொடுக்குறாங்க. இது பண்ணும்போது அப்ப என்ன பண்றாரு பாய்ங்க நம்ம நவாபு தமிழ்நாட்டுல இதே போல ஏற்கனவே தொடர்ந்து அனுபவித்து வருகின்ற இந்து அரசர்களை, இந்து ஜமீன்தார்களை ஆர்மி பாத்துக்கிற அது அவங்களுக்கும் ஜாகீர் கொடுக்குறாங்க. ஜாகீர் என்பது நீங்க வெறும் பாய்ங்க தான் அப்படின்னு நினைச்சுக்கூடாது. நீங்க கள்ளக்குறிச்சி பக்கம் போயிட்டீங்கன்னா அந்த மலையில இருக்கிறவங்க எல்லாம் ஜாகீர் தான், அவங்களாம் இந்து ட்ரைபல் தான், அவங்களும் ஜாகீர் தான். சேலத்துக்கு போயிட்டீங்கன்னா சில முதலியார்கள் ஜாகீர், காஞ்சிபுரத்துக்கு போயிட்டீங்கன்னா முதலியார்கள் ஜாமீன், சேலத்துக்கு போயிட்டீங்கன்னா உடையார் ஜாகீர், காஞ்சிபுரம் போயிட்டீங்கன்னா சில முதலியார்கள் ஜாகீர். ஆக இந்த ஜாகீர் என்ற வார்த்தை பதம், அதாவது ஆர்மியை பார்த்திருந்த தளபதிகள், ஜுடிஷியலை பார்த்திருந்த நீதிமான்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு முழு கிராமமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முழு கிராமமும் கொடுக்க, ஒரு துண்டு நிலம் அல்ல. அந்த கிராமம், இப்ப நான் சொன்ன கிராமம் வந்து இவ்வளோத்தையும் கட்டுப்படுத்தும். ஒரு ஏரி, ஒரு குளம், ஒரு வீடு, சேரி, தெரு, அந்த ஊர்ல இருக்கிற ஆர்டிசான்ஸ் எல்லாம் சேர்ந்ததுதான். அதுல என்ன வருமானம் அரசுக்கு செலுத்தப்பட வேண்டியிருக்கோ அந்த வருமானம் இவருக்கு வரும். இவர் அதனை வாங்கி தூய்த்து கொண்டு பயன்படுத்தி கொண்டு அவர் நாட்டிற்காக அரசருக்காக தன்னுடைய சேவையை செய்வாரு, தன்னுடைய வேலை செய்வார். இது வந்து இது ஒரு வகையான ஜாகீர். இதுல இது ஆவணப்படுத்தும் பொழுது ஏற்கனவே கோயில்கள் மொத்த கிராமத்தையும் வைத்திருந்தார்கள். ஏற்கனவே கோயில்கள் மொத்த கிராமமே எங்களுக்குன்னு வைத்திருந்தார்கள், ரைட்டுங்களா? அந்த கோயில் சில ஊர்ல அந்த கிராமத்துக்கு அவங்க தான் மிராஸ் தான். சில கிராமத்துக்கு அவங்க தான் வந்து வரி உரிமையாளர் அப்படின்னு இருந்தாங்க. அந்த கிராமமே வந்து அந்த கோயிலுக்கு கட்டு.
அங்கே விளைச்சல் முதற்கொண்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு கோயில் எடுத்துட்டு வந்து போடுவாங்க. அங்கதான் களம் கட்டி பிரிப்பாங்க. மறுக்கிட்டு மீதி கோயில் கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. இப்படி காலங்காலமா இருக்கிறாங்க. இப்ப இந்த இனாமிற்கு பேர், நான் இப்ப சொன்ன மொத்த கிராமமே ஜாகீர் இனாமாகவோ அல்லது கோயில்களுக்கு எஸ்டேட் இனாமாகவோ அவங்க கோயிலே மிராசாகவோ இருந்தால் அதற்கு பேர் சட்டத்துல 1948 பேர் வைக்கிறாங்க. அதுக்கு பேரு மேஜர் இனாம். அதுக்கு பேரு மேஜர் இனாம். அந்த சட்டத்துக்கு பேரு 26/1948. மேஜர் இனாம் 26/1948. அந்த சட்டம், அதாவது மேஜர் இனாம் அபாலிஷன் ஆக்ட், அந்த கிராமத்தையே தன்னுடைய உரிமை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற எஸ்டேட்டை சுதந்திரம் அடைந்தவுடன் இந்திய அரசு ஒழிக்கிறது. அப்படி ஒழிக்கும் பொழுது போடப்படுகிற சட்டம் தான் மேஜர் இனாம் சட்டம். மேஜர் இனாம் சட்டம்னு பேர்.
நான் நம்பர் திரும்ப சொல்லுங்கண்ணா, அந்த உத்தரவு நம்பர்.
26/1948 உத்தரவல்ல, சட்டத்தினுடைய நம்பர் மேஜர் இனாம் எஸ்டேட் அபாலிஷன் ஆக்ட்
47 8?
1948.
நன்றி.
சட்டம் போட்ட உடனே நம்ம நாட்டுல அது நடைமுறைப்படுத்தல. 61லயோ 55லயோ 57லயோ அந்தந்த கிராமங்களை வந்து நடைமுறைப்படுத்தி இருப்பார்கள். கடைசியாக மேஜர் இனாம் மூலம் அந்த கிராமத்தோட அந்த உரிமைதாரர், அந்த கிராமமே உனக்கு ஜாகீர் உரிமை, அதை ஒழிச்சது கள்ளக்குறிச்சியில் இருக்கின்ற கல்ராயன் மலைப்பகுதி 1985களில். சுதந்திரம் 47இல் நடந்தாலும் மேஜர் இனாம் 85களில் தான் முழுமையாக ஒழிக்கப்பட்டிருக்கிறது. மேஜர் இனாம் 85களில் தான் முழுமையாக ஒழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மேஜர் இனாம் உரிமை என்பது என்ன? அதுல இருக்கிற சிக்கல் ஒழிக்கப்படும் பொழுது சில கண்டிஷன்கள் போட்டுவிட்டார்கள். அதாவது ஒரு தனிப்பட்ட நபருக்கு அந்த கிராமமே ஜாகீராக இருந்தால், ஒரு தனிப்பட்ட வழுதாவூர் ஜாகீர் எப்படி ஒரு டியூப்ளெக்ஸ் இருந்ததோ, அப்புறம் டியூப்ளெக்ஸ் என்ன பண்ணாரு, அதை பாண்டிச்சேரியோட நிர்வாகத்துல சேர்த்துக்கினாரு. அப்புறம் வெள்ளைக்காரங்களும் இவங்களும் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க, ஒரு ட்ரீட்டி, பிரெஞ்சுக்காரங்களும். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, வழுதாவூரை நாங்க எடுத்துக்கிறோம், காலாப்பட்டு நீ எடுத்துக்கோ அப்படின்னு அவங்க பிரிச்சுக்கிட்டாங்க.
இது ஜாகீரா வாங்கின உரிமையை கூட அடுத்து நாட்டுக்குள்ள அடுத்த அக்ரிமெண்ட் போட்டு அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. பாகூர் ஒரு ஜாகீர், பாண்டிச்சேரியில பாகூர் அப்படின்ற ஒரு பகுதி ஒரு ஜாகீர். காரைக்கால்ல ஒரு 13 கிராமங்கள் ஜாகீர், தஞ்சாவூர் அரசர்கிட்ட தான் வாங்குறாங்க. ஆக அப்படி உரிமை முதல்ல இனாமாக வாங்கி அதுக்கப்புறம் வெள்ளைக்காரர்கள் ஆட்சி கிட்ட அவங்க நாடு முழுக்க அவங்க கிட்ட போனதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட ஒப்பந்தம் போட்டு அவங்க இதை தனி முழு பிரகடனப்படுத்திய நாடாக பிரெஞ்சுக்காரர்கள் மாத்திட்டாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா திருப்போரூர் ஓஎம்ஆர்ல இருக்க திருப்போரூர்ல அவர் தான் மிராஸ், கந்தசாமி தான் மிராஸ். இப்போ 1948 சட்டத்துல எல்லா மிராசையும் ஒழிக்கிறாங்க, தனிப்பட்ட தனி நபர்கள்ட்ட ஒழிக்கிறாங்க. காஞ்சிபுரத்துல கீழ்கதிர்பூர் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. காஞ்சிபுரத்துல கீழ்கதிர்பூர்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல அது ஒரு பெரிய ஜாகிர், ஒரு மேஜர் இனாம், ரைட்டா? அதை ஒரு தனிப்பட்ட நபர், அதனால அரசு அதை ஒழிச்சிருக்கு. தனிப்பட்ட கள்ளக்குறிச்சியில இருக்கிற கல்ராயன் மலையில இருக்கிற ஜாகீர்களை எல்லாம் 85 வரைக்கும் அவர்கள் குதிரை வைத்துக் கொண்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதனால அதுக்கப்புறம் பெரிய போலீஸ் படையெல்லாம் எடுத்துட்டு வந்துதான் இந்திரா காந்தி அம்மா வந்து அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நிலத்தையே அளக்க உள்ள விட்டாங்க. அப்ப ஜாகீர்கள் சில நீதிமன்றத்துல சண்டை போட்டாங்க, எங்களை ஒழிக்க கூடாது, எங்களுக்கு வேணும், இந்த கிராமம் எங்களுது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால வந்து ஒழித்தாங்க. இப்ப தனிப்பட்ட நபர்கிட்ட இருக்கிறதெல்லாம் அரசு எடுத்துருச்சு. ஆனால் ஒட்டுமொத்த கிராமத்துக்கும் ஒரு கந்தசுவாமி எப்படி கோயில்ல இருந்தாரோ திருப்போரூர்ல, அதே போல சிதம்பரத்திற்கு ஒரு 16 கிராமம் இருக்குது. அதே போல ஒவ்வொரு கிராமம் பெரிய கோயில்களுக்கு கிராமங்களே இருக்கிறது. அப்படி இருக்கின்ற கிராமங்களில் அங்கு எஸ்டேட் அபாலிஷன் ஆக்டின் படி அந்த இனாம் உரிமையை ஒழிக்கப்பட்டு விட்டாலும், மேஜர் இனாம் உரிமை கோயிலுக்கு ஒழிக்கப்பட்டு விட்டாலும் அந்த லேண்ட் கிராமமே அவர்களுக்கு பாத்தியம் என்று சொல்லிவிட்டது. அவர்களே உரிமையாளராகிவிட்டது. எஸ்டேட் அபாலிஷன் ஆக்டோட நோக்கமே தனிப்பட்ட நபர்கள் கிராமத்தை கட்டுப்படுத்தக்கூடாது, அவங்கள ஒழிச்சதுக்கு பிறகு அந்த கிராமத்திலே இருக்கின்ற சின்ன சின்ன ரயத்துகள் விவசாயிகளுக்கு பட்டா இறங்கப்பட வேண்டும், செட்டில்மெண்ட் செய்யப்பட வேண்டும். அதுதான் எஸ்எல்ஆர் 1951ல இருந்து 61க்குள்ள நடந்த எஸ்எல்ஆர்ல இதன் அடிப்படையில் தான் செட்டில்மெண்ட் செய்யப்பட்டது. அப்படி செட்டில்மெண்ட் செய்யப்பட்டதில் மொத்த கிராமத்தையும் கோயிலுக்கே போட்டு போற மேஜர் இனாம்கள் இருக்கிறது.
ஆக கிராமங்கள் மேஜர் இனாம்களாக இருக்கும்போது அவங்க ஒரு கண்டிஷன் வச்சுக்கிறாங்க. தஞ்சாவூர்ல ஊரே திருப்பனந்தாள் மடத்துக்கு பாதி ஊர், இன்னொரு மடத்துக்கு ஒரு 10 மடம் தான் மொத்தம் தஞ்சாவூர். நெல் விளைகின்ற நாட்டோட 30% நெல் விளையிற பகுதியை ஒரு 10 மடம் தான் கையில வச்சு, 10 கோயில் தான் கையில வச்சு. உங்களுக்கு தான் உரிமை, கோயிலுக்கு தான், உழுதவனுக்கு உரிமை கிடையாது. ஆனாலும் அவனை நீ வந்து கமர்ஷியலா இதை மாத்தக்கூடாது, அவனுக்கு உழுதுக்கு இடம் கொடுக்கணும், இல்லாட்டி அக்ரிகல்ச்சர்ல ரேஷியோ குறைஞ்சிரும், அவனுக்கு குத்தகையில நீ கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன்.